Welcome to Tiny Thinker TV.
மேபிள்வுட் அப்படிங்கிற ஒரு அமைதியான கிராமத்துல ஒரு குறுகிய தெருவுல ஒரு பழைய தெருவிளக்கு ஒண்ணு இருந்தது. அது ஒருபோதும் சரியா எரியவே செய்யாது. சில நேரத்துல தங்க நிறத்துல ஒளிரும், சில நேரத்துல வெள்ளி நிறத்துல ஒளிரும், சில நேரத்துல அது மங்கி இருக்கும். அந்த விளக்கை யாருமே கவனிக்க மாட்டாங்க. ஆனா அந்த தெருவை சேர்ந்த ஒரு பொண்ணு லீலா, 7 வயது சிறுமி. அது தினமும் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருப்பா. ஒரு நாள் மதியம் அவங்க அம்மா கிட்ட கேட்டா, அம்மா, அந்த விளக்கு ஏன் எப்பவும் மின்னி மின்னி எரியுது அப்படின்னு கேட்டா. அது சாதாரண விளக்கு இல்லம்மா, மனதார கேட்ட விருப்பத்தை அது நிறைவேற்றும் விளக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் லீலாவோட மனசுல பதிஞ்சது. கொஞ்ச நாள் கழிச்சு கடுமையான புயல் ஒண்ணு வந்தது. காற்று, மழை, இடி அப்படின்னு ஊரே இருள்ல மூழ்கி இருந்தது. கடல் பனியில இருந்த அவங்க அப்பாவை நினைச்சு லீலா ரொம்ப கவலை அடைஞ்சா. அவ ஒரு கொடையை எடுத்துட்டு மலையில ஓடி போய் அந்த தெருவிளக்கு பக்கத்துல போய் நின்னா. கையில அவ தந்தையோட செய்த காகித படகையும் பிடிச்சிட்டு மெதுவா சொன்னா, தயவு செய்து என் அப்பா பாதுகாப்பா வீடு திரும்பணும் அப்படின்னு சொன்னா. அவ சொன்ன அந்த நிமிஷத்துல மின்னல் ஒளியில அந்த திருவிளக்கு தங்கம் போல ஜொலித்தது. அந்த திருவிளக்கு திடீரென நிலையாக ஒளிர்ந்தது. அது மங்கவே இல்ல. அடுத்த நாள் காலையில மழை நின்னதும் கதவை தட்டும் சத்தம் ஒண்ணு கேட்டது. அம்மா கதவை திறந்த போது லீலாவோட தந்தை வந்திருந்தாங்க. மழையில நனைந்தபடி லீலா சிரித்தபடி அவ அப்பாவை கட்டி பிடிச்சு அணைச்சுக்கிட்டா. அந்த நாள்ல இருந்து அந்த விளக்கு எப்போதுமே தங்க நிறத்துல அமைதியா ஒளிர்ந்தது. பல வருஷத்துக்கு அப்புறம் லீலா ஆசிரியரானா. அந்த தெருவை கடந்து போகும்போதெல்லாம் அவ அந்த விளக்கை பார்த்து சந்தோஷம் அடைவா, புன்னகைப்பா. லீலா பக்கத்துல இருந்த சிறுமி கேட்டா, மிஸ் லீலா, அந்த விளக்கை யாரும் ஏன் மாத்தவே இல்ல அப்படின்னு கேட்டா. அதுக்கு லீலா சிரிச்சுட்டே சொன்னா, அது வெறும் தெரு விளக்கல்ல, நினைத்ததை நிறைவேற்றும் ஒரு விளக்கு அப்படின்னு சொன்னா. அன்னைக்கு நைட்டு ஒரு சிறுவன் விளக்கு கிட்ட நின்னு தன்னோட விருப்பத்தை கேட்டான். அதுக்கு விளக்கு மெதுவா மின்னி பின்னர் மீண்டும் தங்க நிறத்துல ஜொலிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த சிறுவனோட விருப்பத்தையும் நிறைவேற்றுச்சு. அப்படி மனதினை நிறைவேற்றும் தெருவிளக்கு இன்னும் மேபிள்வுட் தெருவில் ஒளிர்கிறது, ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் உயிரோட்டம் அளிக்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.